Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
மது ஒழிப்பு மாநாடு விசிகா போட போறாங்களாம். அது அதிமுக அதிமுகவும் பங்கேற்கலாம், வர்றதுனா வரலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க போல. என்ன விஷயம்?
முதல்ல வந்து மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி பக்கத்தில் வந்து நடத்த போகிறாங்க தமிழ்நாட்டில். அது மது ஒழிப்பு அப்படின்னு சொன்னாலும் போ போதை பொருள்களுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதை வந்து தேசிய அளவில் கொண்டு வரணும். ஆர்டிகல் சரத்து நாற்பத்தி ஏழு படி இந்தியா ஃபுல்லாக பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது விசிகாவுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை முன்னெடுத்து செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. முன்னெடுப்பு வந்து நல்ல நோக்கம்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. முன்னெடுப்பு எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இதை வந்து அரசியல் ரீதியாக எப்படி பார்க்குறது, அதை தாண்டி லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக எப்படி பார்க்குறதுங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது. ப்ராக்டிக்கலாக இது நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் இல்லாத ஒன்று. பூரண மதுவிலக்கு அப்படின்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கோரிக்கை வந்து அயோக்கியத்தனமானது, அராஜகமானது, மோசடியானது. இது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா உங்களால் கார்ப்பரேட்டுகள் நடத்துகிற ஈவெண்ட்டில் மது ஒழிப்பை நீங்கள் உங்களால் மதுவை தடுக்க முடியுமா? ஸ்டார் ஹோட்டல்ஸில் உங்களால் மதுவை கட்டுப்படுத்த முடியுமா? பணக்காரன் குடிக்காமல் இருக்க உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. குஜராத்தில் மது ஒழிப்பு இருக்குன்றாங்க, அங்கே போலு போலி மது இருக்குது. குஜராத்தில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடந்துக்கிட்டு இருக்குது. அதை தாண்டி கிஃப்ட் சிட்டின்னு ஒரு சிட்டியே வச்சுருக்காங்க. அந்த இடத்துல மது உண்டு, அஃபிஷியலாக அங்கே மது விற்பனை இருக்குது. அப்படிங்கும்போது அங்கே பணக்காரர்களும் கார்ப்பரேட்டுகளும் செல்வ சீமான்களும் இருக்கும் இடத்துல, இந்த சீமான்களில் செல்வ சீமான்கள் அவங்களுக்கு வந்து மது கொடுக்கப்படுது அப்படிங்கும்போது அதை உங்களால் தடுக்க முடியாது. சாமானியன் குடிக்கிறது மட்டும் நீங்கள் எப்படி த தடுக்கணும்னு பார்க்குறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. குடிப்பது தவறா சரியா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து உடனே ஔவையார் எடுத்துகிட்டு வருவீங்க, கல்லூர்நாமையிலேருந்து வள்ளுவரை கூப்பிட்டு வருவீங்க. அதெல்லாம் தாண்டி இங்கே கலங்கலமாக அந்த ஒரு பழக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஓகேவா? அதனால் அதை வந்து நீங்கள் மனுஷனுடைய உளவியல் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அரசியல் பிரச்சனையாகவோ இல்லை சட்ட சிக்கலாகவோ பார்த்தீங்கன்னா அது முடியவே முடியாது. நீங்கள் அதை உளவியல் ரீதியாக தீர்வு கொண்டுன்னா இங்கே கொண்டு போய் நீங்கள் எஜுகேட் பண்ணணும், அவங்களா விடணும். ஓகேவா? அதை விட்டுட்டு நாங்கள் வந்து மது ஒழிப்பை கொண்டு வரோம், மொத்தமாக கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து நகைப்புக்குரியதாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. உலகத்தில் எந்த நாட்டில் மது ஒழிப்பு இருக்குது? எத்தனை நாட்டில் மது ஒழிப்பு அமல்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுருக்காங்க? மது குடிக்காத நாடு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. மேபி எங்கேயாவது ஒரு சின்ன ஊர், கிராமம் அந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பில் இருக்கலாம். ஆனாலும் அங்கேயும் சட்டவிரோதமாக இருக்க தான் செய்யும். அதை தாண்டி மது குடிப்பது சட்டவிரோதம் கிடையாது.
ஓகேவா? இன்னும் தடை பண்ணல. பட் மதுவால் பிரச்சனை வருது, சமூக சீரழிவு ஏற்படுது அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஏற்படுது. அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், சட்டத்தை கடுமையாக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு கொண்டு வர முடியும். அதை தான் பண்ண முடியுமே ஒழிய பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இது விசிகாவுக்கும் நல்லா தெரியும். ஓகேவா? அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கருத்தில் கொண்டு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கவும் அதிமுகவுக்கான ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைக்கான ஒரு கதவை திறந்து வைப்பதற்காகவும் தான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை அவங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேணால் நம்ம சொல்லலாம். ஓகே, அந்த மாநாட்டு நோக்கம் அதுக்கு எந்த உள்நோக்கம் கற்பிக்கல. ஆனால் அதில் அதிமுக வளைச்சிருக்கிறதுங்கிறது திமுகவை சீண்டுவது தான். திமுகவை சீண்டி அதிமுக பக்கம் ஒரு பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னரை டுவர்ட்ஸ் ADMK நகர்த்துறதுக்கான ஒரு வேலையைத்தான் VCK எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன்.
ஆல்ரெடி இங்க கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறப்போ இப்போ ஏன் திடீர்னு அந்த பக்கம் போறதுக்கான விஷயம் ஏன்?
அந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே இதை கூட்டணி விவகாரமாக பார்க்காதீங்க, இது வேற கொள்கை வேற அப்படின்னு சொல்லி மது ஒழிப்புங்கிறது ஒரு விஷயம் அப்படிங்கிறாங்க. ஓகே, வாஸ்தவமான நியாயமான விஷயங்கள் தான் மது ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு பாமகவை நாங்கள் சேர்க்க மாட்டோம், பாஜகவை சேர்க்க மாட்டோங்கிறீங்க. பா பாமகவுடைய கொள்கையில் மது ஒழிப்புங்கிறது தீவிரமாக இருந்துக்கிட்டு இருக்கு. பாமக வந்து அப்பழுக்கற்ற கட்சி கிடையாது. ஆனால் மது ஒழிப்பில் அவங்க கொள்கை அளவில் அதை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பல நேரங்களில் அதை அவங்களும் போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க. பாஜகவும் வந்து மதுக்கடைகளை மூடிவிட்டு கள்ளுக்கடைகளை திறப்போம் அப்படிங்கிறது பாஜகவுடைய முழக்கமாக இருக்குது. நீங்கள் சொல்கிறபடி வந்து நோக்கம்தான் உயர்ந்தது அப்படின்னா அவங்கள கூப்பிடலாமே, ஏன் அவங்க ரெண்டு பேரும் மட்டும்? கேட்டால் சனாதன சக்திகள் அப்படிங்கிறீங்க.
அதிமுகவையும்
திமுகவில் சனாதனம் இல்லையா? முருகன் மாநாடுக்கு பேர் என்ன, சனாதனம் இல்லையா? அதிமுகவில் சனாதனம் இல்லையா? கடையை மூட போகிறேன்னு எங்கேயாவது அதிமுக சொல்லிச்சா? போன பத்து வருஷம் அவங்க தானே இருந்தாங்க, கடையை மூடினாங்களா? எத்தனை கடையை மூடினாங்க? இல்லை திமுக மூணு வருஷம் வந்துச்சு. எலெக்ஷனுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இந்த வேலையை ஆரம்பிக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் க காமராஜர் அரங்கத்தில் இதே மாதிரி ஒரு ம மது ஒழிப்பு ம கூட்டத்தை கூட்டிட்டு அதுக்கப்புறம் அதை மக்கள் நல கூட்டணியாக பரிணமிச்சாங்க. அப்போது திமுக விசிகாவை ஒதுக்குது, சரியாக மதிக்கலை அப்படிங்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு இது இருந்துச்சு. அதுக்காக அந்த கூட்டத்தை கூட்டினாங்க. திமுக அவங்கள கண்டுக்கல. அதனால நீங்கள் போய் மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்சிங்க, போனீங்க. கரெக்டாக பதினெட்டில் திருப்பி கூட்டணிக்குள்ளே சேர்ந்தீங்களே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த கோரிக்கை முன் வச்சிருக்கீங்களா? இருபத்தி ஒன்றில் கோரிக்கை முன் வச்சிங்களா? இருபத்தி நாலில் தேர்தல் அறிக்கையில் கோரிக்கை முன் வச்சிருக்கீங்களா? இப்போ இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அப்படிங்கிறீங்க. இன்னொரு மாநில அரசை நீங்கள் எப்படி நிர்பந்திக்க முடியும்? சரி, ஓகே, திமுக அதுக்கு ரெடியாக இருக்கா? திமுகவில் இத்தனை கல்வி தந்தைகள் இருக்காங்க, அவங்க வந்து வியாபாரிகளாகவும் மறந்துக்கிட்டு இருக்காங்க. இழுத்து மூடிடுவாங்களா? அதிமுக இருக்கவங்க இழுத்து மூடிடுவாங்களா? என்ன நியாயம்? சரி, இதில் வந்து மது ஒழிப்பு விசிகாவுடைய முதன்மையான கோரிக்கை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு நாங்கள் வந்து விசிகாவில் இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சசி பெருமாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்தப்ப பேசியிருக்கோம், இந்த சம்பவத்தப்ப பேசியிருக்கோம், அந்த சம்பவத்தப்ப தொடர்ச்சியாக அதை கையில் எடுக்க எடுத்து பேசாமல் ஈவெண்ட்ஸ் நடக்கும்போது மட்டும் பேசுறதுங்கிறது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியல.
சம்பவம் நடக்கும்போது மட்டும்.
இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மது ஒழிப்புக்கு இவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க. அது அந்த மா கருத்தரங்கம் ஒரு ஏதோ ஒரு விஷயம் உள் உள்ளரங்கில் நடக்குது. அதுதான் மக்கள் நல கூட்டணியாக பரிணமிக்குது, இடதுசாரிகள் வைகோவெல்லாம் சேர்த்து. ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் பூரண ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்பு, பூரண மது விலக்குக்கு முதல் கையெழுத்துன்னு திமுக தேர்தல் அறிக்கையில் இருந்துச்சு. நீங்கள் இப்போ திமுக கூட நின்னீங்களா? வலு சேர்த்தீங்களா? ஆட்சியில் எங்களுக்கு பங்கு கிடைக்கல, சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கலன்னு நீங்கள் மக்கள் நல கூட்டணிக்கு போய் நின்று ஓட்டை பிரித்து அதிமுக ஜெயிக்க வச்சிங்க. இல்லைன்னு இவங்க சொல்லவே முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி பிரிஞ்சு போய் இவங்களுக்கு ஓட்டு கிடையாது. ஆனால் விஜயகாந்தை இந்த பக்கம் இழுத்ததன் மூலியமாக அதிமுகவை அரியணை ஏற்றி உட்கார வச்சது நீங்கள் தானே. அன்னைக்கு ஏன் வந்து அப்போ அன்னைக்கு திமுக சொல்லுச்சுல்ல, அது நீங்கள் ஏற்றுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் வந்து மது அந்த பூரண மதுவிலக்கு கொள்கையை வந்து திமுக கைவிட்டுருச்சு, அதான் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கல்ல. இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கை பற்றி திமுக சொல்லலை, ஏற்றுக்கிட்டீங்க தானே. இது வந்து முழுக்க முழுக்க வந்து விசிகாவுடைய ஒரு தேர்தல் தந்திரம் தான். கூட்டணிக்கான ஒரு ஒன்று திமுக கிட்ட நெகோசியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராங் பேரமாக இருக்கும், இல்லை அதிமுக பக்கம் போகிறதுக்கு இப்போவே களத்தை தயார் பண்ணுவதற்கான வேலையாக இருக்கணுமே ஒழிய அதை தாண்டி வேற ஒன்றும் பெருசாக இருக்கும்துக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
இப்போ அவர் பேசும்போது இது கூட்டணிக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லும் போது அப்போ அதிமுகவை மட்டும் ஏன் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்றாருன்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும் தானே.
ஆமாம், அதிமுகவை பேசுகிறாருன்னா ஓகே, சாஃப்ட்காரன் நம்ம அந்த பக்கம் போகும். இன்னைக்கு விழுப்புரத்தில் பேட்டி கொடுத்துருக்கார், விஜய் வந்தால் வரலாம், மதுவிலக்கு கொள்கையில் இருந்தால் விஜயும் எங்கள் இதில் பங்கேற்கலாம் அப்படின்னு. விஜய்க்கு மதுவிலக்கு கொள்கை இருக்குது அப்படின்னு விஜய் சொன்னாரா? உங்களுக்கு எப்படி தெரியும் அவரும் வந்து பங்கேற்கலாம் அப்படின்னு? ஏன் விஜய் சொல்கிறீங்க? சரி, சீமான சொல்லலாம்ல.
ஸ்பெசிஃபிக்காக ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் சொல்லும் போது
அவங்களுக்கு வந்து எங்கே ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பனாக இருக்கோ அந்த இடத்த மட்டும் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. சீமான சொல்ல வேண்டியதானே? பாமகவும் பூரண மதுவிலக்குன்னு வாய்வார்த்தையில் சொல்கிறாங்க. நடைமுறையில் அங்கே பாமகவினர் குடிக்காமல் இருக்காங்களா, இல்லை கட்சியில் அதிகார மட்டத்தில் இருக்கவங்க குடிக்காமல் இருக்காங்களாங்கிற கேள்வி இருக்குது. இது பாஜகவுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும், விசிகாவுக்கும் பொருந்தும். அது குடிக்கிறது குடிக்காதுங்கிறது தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. அது வந்து நீங்கள் அறம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, ஔவையார் தூக்கிட்டு வந்தாலும் சரி, அது தனிநபர் விருப்பம் சார்ந்தது. ஒருத்தர் குடிக்கிறாரு அப்படின்னா அது அந்த குடியினால் அவருக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறது வந்து அவர் அறிஞ்சு பண்ணுறார், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவரை அறியாமல் அவர் யாருக்காவது துன்புறுத்தல் ஏற்படுத்தினா அந்த இடத்துல நம்ம கேள்விக்குட்படுத்த முடியுமே ஒழிய நம்ம பொதுவாக வந்து நம்ம அதை முன்னெடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது எதை சொல்ல வேண்டியிருக்கு. ஓப்பன் பாக்கெட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ, ஈஸி டார்கெட்டாக எங்கே இருக்கோ, விஜயை கூப்பிட்றது, அதிமுக கூப்பிட்றது, அடுத்து தேமுதிக கூப்பிட்றேன்னுவாங்க.
இந்த மாதிரியாக இவங்களுக்கான ஒரு ஓப்பன் இருக்கிறத மட்டும்தான் பார்க்க முடியுது. அதை தாண்டி வந்து இது பண்ண முடியாது. சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தொடர்ச்சி இதுக்கு இதில் நீங்கள் என்ன செயல்பாடு நடத்திருக்கீங்கிற ஒரு விஷயம் இருக்குது. போதை எல்லாத்தையும் ஒழிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. போதை பொருள் வழக்கில் கைதாகி உள்ளே போயிட்டு வந்த சலீம் உங்கள் கட்சியில் வச்சுருந்தீங்கல்ல, அவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் மும்பையில் கைதானவர். ஜாஃபர் சாதிக், சலீம் அந்த சகோதரர்கள் மூன்று பேர் மேலேயுமே வழக்கு இருந்திருக்கு. மும்பையில் மகாராஷ்டிரா நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போயிட்டு இருந்திருக்கு. பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு ஒரு வாட்டி. அது முடக்கப்பட்டுச்சு, அது திருப்பி விட்டாங்களான்னு தெரியாது. அதை நீதிமன்றம் ஜாஃபர் சாதிக்கை போதைப் பொருள் கடத்தலின் கிங் பின் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இன்னமும் ஆன் ரெக்கார்டில் இருக்குது. அவரோட தம்பி தானே நீங்கள் வச்சிருந்து கூட்டணிக்குள்ளே வச்சுருந்தீங்கல்ல, இல்லைன்னு சொல்ல முடியுமா? போதையை வந்து இது பண்ணிட்டு முடியுமா? இன்னொரு கேள்வியும் இங்கே வருது. என்ன அப்படின்னா, ஜூலை ஐந்தாம் தேதி பிஎஸ்பியுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கு வந்து நீலம் அமைப்பும் சில மற்றும் சில தலித் இயக்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு நினைவேந்தல் நடத்தினாங்க, ஒரு பேரணி, அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் வந்துச்சு. அதுக்கு வந்து என்ன சொன்னாங்க, திமுக விமர்சனர்கள் அந்த கூட்டங்களில் இருப்பாங்க, அங்கே போனால் தர்ம சங்கடம், அதனால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போது மது ஒழிப்பு அப்படிங்கிறத யாருக்கு எதிராக நீங்கள் நடத்த போகிறீங்க?
ஆப்வியஸாக இப்போ கவர்மெண்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் நடத்துவாங்க.
போதைப்பொருள் அப்படிங்கும்போது போதைப்பொருள் புழக்கம் இருந்துக்கிட்டு இருக்கு, காவல்துறை உடந்தை அப்படின்னு நீதிமன்றம் குற்றச்சாட்டும் போது அப்போ நீங்கள் வந்து இங்கே விட மாட்டீங்களா? கேள்வி இருக்குல்ல. இப்போ அதிமுக கூப்பிடுறீங்க, ஒரு வேளை அதிமுகலேருந்து திரு முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமாரோ, சி வி சண்முகமோ, ச தங்கமணியோ, வேலுமணியோ, இல்லை எடப்பாடியே கூட கலந்துக்கிறாருன்னு வச்சுக்கோமே, கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் வந்து எல்லா சம்பவத்தையும் பேசுகிறாரு, அப்போ திமுக தானே விமர்சனம் பண்ணுறாங்க, அதை மட்டும் நீங்கள் எப்படி ஏற்பீங்க? அது உங்களுக்கு நெருடலாக இருக்காதா? இன்னொன்று, இப்போ கள்ளச்சாராய மரணத்துக்கு பத்து லட்சம் அரசு நிவாரணம் கொடுப்பது ஏற்புடையது இல்லைங்கிறீங்க. நீங்களே இப்போ திமுக விமர்சனம் தானே பண்ணுறீங்க.
அதற்கு அவங்க சொல்கிற காரணம் கூட்டணிக்குள்ளேயே இருந்தாலும் கூட வந்து நாங்கள் விமர்சிக்கிற இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
சரி, ஓகே. இப்போ நாளைக்கு அதிமுக வந்து உங்கள் மேடையில் நின்றுட்டு அதிமுக விமர்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ வரலான்ட்டீங்க, நாளைக்கு வராங்க, வந்து விமர்சிக்கிறாங்க. சரி, இப்போ நாளைக்கு அதிமுக விட்டுருவோம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி பிறந்தநாள் அன்னைக்கு தான், ஓகேவா?
ம்
மது ஒழிப்பை பற்றி அம்பேத்கர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் இவங்க கடைபிடிக்கல, காந்தியை பற்றி அம்பேத்கர் என்ன சொன்னாருங்கிறதையும் இவங்க ஏற்கலை. கொண்டாந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வச்சுக்கிட்டாங்க. சரி, அது ஓகே, போயிட்டு போகுது. இப்போது செப்டம்பர் இருபத்தி மூணு தவெக மாநாடு நடைபெறதா இருக்குது. அது முடிஞ்சு நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள்லாம் போட்டுட்டு கட்சிக்குடைய கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தர் நியமிக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் ஏதோ ஒரு கட்சியிலேருந்து வந்தவங்களை போடுறாங்க, யாரோ ஒருத்தர் போடுறாங்க, எக்ஸ் ஒய் இசட் போட்டுட்டு நீங்கள் கூப்பிட்டீங்க, விஜயால் கலந்து கொள்ள முடியல, எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வர்றாரு, இல்லை தலைமை நிலை செயலாளர் வர்றாரு, இல்லை பொதுச் செயலாளர் ஆனந்த் வர்றாரு, அவங்க வந்து மேடையில் திமுக திட்டாங்க, ஏற்றுக்குவீங்களா? அது ஏற்கும்படியாக இருக்குமா?
கோரிக்கை கேள்வி இதான். ஸோ அப்போது இது வந்து கூட்டணிக்கானது இல்லை, கொள்கைக்கானது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா அது நடக்குமா நடக்காதா, ப்ராக்டிக்கலாக பாசிபிளாக இல்லையான்னு தெரியாமல் நான் வந்து நடத்த போகிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு கவுண்டபுளாக வச்சுக்கலாம், ஏற்புடையதாக ஆர்டர் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் திமுக சொல்லுது டாஸ்மாக் வந்து கடைகளை நாங்கள் குறைச்சிருக்கோம் அப்படின்னு, கன்சப்ஷன் குறைஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. இதுக்கு திமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மதுவால் அரசுக்கு வருமானம் வரக்கூடிய இடங்கள்ல வந்து திமுக வந்து தமிழ்நாடு வந்து பின்னாடி தான் இருக்குது, உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், மற்ற மாநிலங்கள் தான் முன்னாடி இருக்குது, மற்ற மாநிலங்கள்லாம் அரசுக்கு போகுது, இங்கே தனியாருக்கு போகுது, அவ்வளோதானே. அம் நாற்பதனாயிரம் கோடி அரசுக்கு வருதுன்னா அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட் வந்து பிளா கள்ள மார்க்கெட்டில் டாஸ்மாக் சரக்குனால ரொட்டேட் ஆகுது அப்படின்னு நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் தான் சொன்னார், நம்ம சொல்லலை.
பங்கு பிரிக்கிறதுக்கு எம்எல்ஏக்கெல்லாம் ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க.
ஆ டாஸ்மாக் காசு பங்கு பிரிக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட போய் கேட்க போகிறீங்க இந்த விஷயத்த? திமுக ஒத்துக்குமா அதை? மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொண்டு வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டாங்கன்னா, குஜராத்தில் பெர்மிட் இருக்குது, இத்தனை மணிக்கு இத்தனை சரக்கு வாங்கினா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த சரக்கை குச்சிடணும் அப்படின்னு அப்படி போட்டு பர்மிட் வச்சுருக்காங்க. யூபியில் வீட்டில் பார் வச்சுக்கலாம். இவ்வளோ ஏன் இந்த திமுக அரசு வந்த பிறகு விளையாட்டு அரங்கங்கள்லையும் கார்ப்பரேட் பார்ட்டிஸ்லையும் கல்யாண மண்டபத்துலையும் சரக்கு வச்சுக்கலாம், பர் டே லைசன்ஸ் வாங்கி அப்படின்னு ஒரு ஜியோ போட்டாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி இருக்கும்போது நடந்துச்சு தானே. அப்புறம் சரி, நடைமுறை சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு பேசுகிறது இது வந்து கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது தான் இறுதியாக திருப்பி சொல்லி முடிச்சுக்கிறேன்.
நம்ம இவ்வளோ பேசி என்ன பண்ணுறது? ஆனால் இது எல்லாத்தையும் வந்து அவங்க யோசி யோசிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதுக்கப்புறம் அதிமுக சைட்லேருந்து வராங்களா? இப்போது தாவைக்காலையும் அழைப்பு விடுத்திருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களும் வருவாங்களா என்னன்றது தெரில. அவர் வந்து ப்ரெஸ் மீட்டே பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறப்போ இவ்வளோ பெரிய மாநாட்டுக்கு கூப்பிட்ட உடனே அவர் போவாரா அப்படிங்கிறது தெரில. ஸோ மாநாடு எப்படி இருக்கும்? அக்டோபர் ரெண்டாம் தேதி நீங்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு வச்சுருக்காங்க, எப்படி நடக்க போகுது? இதுக்கப்புறம் இவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? தேர்தலுக்காக தான் பண்ணுறாங்களா, கூட்டணிக்காகவா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிரும்ல.
என்ன நடக்குது உங்களுக்கு பொறுத்து வந்து பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.